Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான அதிரச ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சரிசி மாவு, வெல்லம், ஆயில் இந்த மூணு பொருளை வச்சு சூப்பராக அதிரசம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா அதிரசத்துக்கு வந்து அரிசி வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ஒரு கிலோ பச்சரிசி பச்சரிசி வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி ஒரு ஒயிட் டவல் போட்டு நல்லா வந்து காய வச்சுக்கோங்க. இப்போ வந்து இப்போ ஒட்டக்கூடாது நமக்கு. பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. வெயிலில் போட வேணாம், நிழல்லையே வச்சு காய வச்சு எடுத்துக்கலாம். வேணா ஃபேன் போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த அரிசியெலாம் வந்து நம்ம மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா பாருங்கள், ஈரெல்லாம் காஞ்சி கையிலே ஒட்டலை, நல்லா வந்து காஞ்சிருக்குது. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டோம். மிக்சி ஜாடியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சியில் வந்து நல்லா இந்த மாதிரி நைஸாக கொர கொரப்பாக தான் இருக்கும். நம்ம வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். சல்லடை வச்சுருக்குறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஜலிச்சுக்கலாம். ஜலிச்சு அந்த மாவெல்லாம் வந்து கொஞ்சம் அரை அரைப்படாததெல்லாம் மறுபடியும் போட்டு போட்டு மிக்சியில் அடித்து அதே போல் ஜலிச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். மாவும் ஒரு படி நம்ம வந்து பச்சரிசி ஊற வச்சோம். நல்லா வந்து ஈரப்பதத்தில் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு காய வச்சு நல்லா வந்து காஞ்ச வாட்டி இது ஃபேன் கடியிலே காய வச்சோம். நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச வாட்டி மிக்சியில் போட்டு அடித்து நல்லா வந்து சளிச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி மீதி இருக்கிற மாவு இவ்வளோ தான். இது வந்து வேஸ்டேஜ் வந்து எதுவும் ஆகாது. நீங்கள் கோலப்பொடி இருந்ததுன்னா அது கூட கலந்துக்கோங்க, கலந்து கோலம் போட்டுக்கோங்க. இது வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ரெண்டு கப்பு நான் வந்து பச்சரிசி மாவு வந்து இந்த கப்பில் வந்து அளவுக்காக எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு கப்பு வந்து நான் வந்து மாவு எடுத்து வச்சுருக்கிறேன் தனியாக. இந்த மீதி மாவை நம்ம வந்து கண்டெய்னர் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுங்க நம்ம அதிரசம், இடியாப்பம், கொழுக்கட்டை எல்லாத்துக்குமே இந்த பச்சரிசி மாவு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாகு காய்ச்சிக்கலாம் வாங்க. பாகு இந்த வெள்ளைப்பாகை வந்து வடிகட்டிக்கலாம். இன்னும் பாகு ஆகலை, நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு மறுபடியும் நான் அதே கடாயில் ஊற்றி பாகு காய்ச்ச போகிறேன். இப்போ பாருங்கள், பாகெல்லாம் நல்லா வடிகட்டிட்டோம். மண்ணெல்லாம் அவ்வளோவா டஸ்ட்டு இல்லை. மறுபடியும் வந்து இந்த சர்க்கரை பாகை கடாயிலே ஊற்றிடலாம். கொஞ்சம் வந்து திக்காக வந்து பாகு வரட்டும், அது வரைக்கும் காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாகு வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சர்க்கரை பாகுனா ஒரு கம்பி பதம் அப்படியே நம்ம பார்ப்போம். ஒரு கம்பி பதம், ரெண்டு கம்பி பதம்னு. இந்த வெள்ளை பாகுக்கு மட்டும் நீங்கள் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சு இப்படி லைட்டாக விட்டிங்கன்னா விட்டுட்டு இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உருண்டை மாதிரி வரணும். ஓகேங்களா? இதுதான் வந்து பதம். உங்களுக்கு எது செஞ்சிங்கனாலும் பாருங்கள், பால் மாதிரி வருது. பாகு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பால் மாதிரி வரும் பாருங்க, கையில் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி திக்காக இந்த மாதிரி வரும். இதுதான் பதம். நாம் என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாகு கொஞ்சம் ஆறட்டும். சூப்பராக வந்து நமக்கு வந்து வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்திக்கலாம். எள்ளு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்திக்கிறேன். எப்பயுமே இந்த மாதிரி அதிரசத்துக்கு சர்க்கரை அதிரசம், வெள்ளை இந்த வெள்ளைப்பாகு அதிரசம், இந்த மாதிரி வெள்ளத்துல எல்லாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் எள்ளு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். இப்போ வந்து இதில் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாவு எடுத்து நான் வந்து கொட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் மாவு கொட்டி இப்போ மத்து கரண்டி இருந்ததுன்னா வந்து இப்படி ஒருத்தர் கலக்க சொல்லிக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாவை க கொட்டுங்க. நல்லா வந்து கலக்கிக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் வந்து இலக்கமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு கூட நம்ம சேர்த்துறதுனா சேர்த்திக்கலாம். இப்படி வந்து கலக்குங்க. சூடாக இருக்கையிலே தான் நம்ம கலக்கணும். பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச ரெண்டு கப்பு மாவும் போட்டுட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கரண்டி நான் மாவு சேர்த்திருக்கிறேன். கொஞ்சம் இலக்கமாக இருக்கிறதுனால நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம மாவு கலந்து இந்த பதத்துக்கு வந்து நல்லா மத்து காம்பை வச்சு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதிரச மாவு வேறு ஒரு பவுல்ஸுக்கு நான் மாற்றிட்டேன். இந்த அளவுக்கு வந்து பதமாக வந்து நீங்களும் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம், அதாவது ரெண்டு நாளைக்கு வந்து நல்லா வந்து ஊறணும். லைட்டாக புளிப்பு எடுக்கும். புளிச்ச வாட்டி தான் நம்ம வந்து அதிரசம் தட்டி போட போகிறோம். இது அப்படியே ஒரு வந்து ஒரு மூடி போட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ணாதீங்க, வெளியிலேயே இருக்கட்டும். சூப்பராக அதிரச மாவு நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி நமக்கு வந்து கொஞ்சம் பதமாக வந்து தட்டுறதுக்கு, வடை பதத்துக்கு தட்டுறதுக்கு லெகுவாக வரணும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். ரெண்டு நாள் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அதிரசம் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ வந்து தவா வச்சிட்டோம். இதில் வந்து மீடியமான அடுப்பில், மீடியமான ஃபிம்மில் நீங்கள் வந்து பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாலித்தீன் கவர் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்த அதிரசமும் வெந்துக்கிட்டு இருக்குது. மாவு பாருங்கள், நல்லா இலக்கமாக இருக்குது. சொன்னால் நம்ப மாட்டீங்க. இது என்ன அரிசின்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ரேஷன் பச்சரிசி. நீங்களே ரேஷன் பச்சரிசியில் வெள்ளைப்பாகு காய்ச்சி இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறேன். நம்ம வேணுங்கிற சைஸுக்கு பால் சைஸுக்கு எடுத்து நல்லா வந்து அதிரசம் வந்து இப்படி ரவுண்டாக தட்டிக்கலாம். இப்படி எந்த நீங்கள் பாலித்தீன் கவர் எடுத்திங்கனாலும் நமக்கு எடுக்கிறதுக்கு சௌரியமாக இந்த மாதிரி வரும்.
இப்போ பாருங்கள், மீடியமான ஹீட்டில் அப்படியே விட்டுட்டேன். அதே மாதிரி வந்து நம்ம ஒன்று ஒன்றாவும் போடலாம். உங்களுக்கு தவால இடம் இருந்ததுன்னா ரெண்டு ரெண்டாக கூட போட்டுக்கோங்க. மீடியமான ஹீட்லேயே தான் வேகணும். ஏன்னா இதில் வந்து நம்ம வெல்லம் சேர்த்திருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் வந்து சீக்கிரம் வந்து கருகிடும். அதனால் உள்ளே எல்லாம் வேகணும் இல்லை, அதனால் மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு ரெண்டாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதே பார்த்தீங்கன்னா உப்பி நல்லா வெந்து மேலே வரும். இப்போ வந்து நாம் வந்து ஜல்லடை கரண்டியை போட்டுற வேணாம், கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், சூப்பராக வந்து வெந்து வருது. இப்போ நம்ம வந்து இது திருப்பிக்கலாம். இது மீடியமான ஹீட்லேயே தான் வேகணும். பார்த்தீங்களா, ரெண்டு ரெண்டாக வந்து ஆனால் பொறுமையாக போட்டு எடுக்கணும். இது கொஞ்சம் வேகணும், அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இப்போ இந்த மாதிரி அதிரசம், முறுக்கு, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம கடையில் வாங்க வேண்டியதில்லை. வீட்லேயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்து. கடையில் போய் வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி அடிக்கடி பலகாரம் செஞ்சு நம்ம வச்சிட்டோம்னா வீட்டிலேருந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து பண்டிகைக்கு தான் செய்யணுங்கிறது இல்லை, நார்மல் டேஸ்லேயே முறுக்கு, அதிரசம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா அதிரசமும் சுட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வந்து சூப்பராக வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து நம்ம எண்ணெய் வந்து நல்லா வடிகட்டி அமுக்கி ஜல்லிக்கரண்டி ஒன்று வச்சுக்கோங்க, அமுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வீடியோஸ் ஒரு கையில் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அதை அமுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக அதிரசம் வந்துருச்சு. இது நல்லா உள்ளே வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. நான் அப்புறமா உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா அதிரசமும் நான் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மாவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு அதிரசம் வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் இந்த மாதிரி மாதம் ஒரு தாட்டி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வீட்டில் வந்து வீட்லேயே வந்து தீனி இருக்குதுன்னு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.